சுண்டக்காய் பறிக்கலாம் நம்ம இப்போது. எதுக்கு நம்ம வீட்டிலையே வந்து இங்கே சுண்டக்காய் செடி இருக்குது. அதில் வந்து சுண்டைக்காயை பறிச்சுட்டு போய் இன்றைக்கி தமிழில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு ரெசிபி. ஐயோ வரமாட்டேங்குது, ஃபோனை வச்சா தான் வரும்னு நினைக்கிறேன். நான் வந்து இதுலேருந்து சுண்டைக்காயை பிச்சுட்டு இன்றைக்கி பிச்சு பார்ப்போம். ம் கொஞ்சம் பிச்சாச்சு. இப்படியே பிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் அம்மா செய்கிறதுலையே எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க.
ஷார்ட்ஸாக வீடியோ.
எங்கள் வீட்டில் எல்லாரோட ஃபேவரட் இந்த சுண்டக்காய் புளிக்குழம்பு. சுண்டக்காய் வத்தல்லையும் புளிக்குழம்பு வைப்பாங்க இல்லைம்மா?
ம் பச்சை சுண்டக்காய்
இது வந்து அப்படியே பச்சை சுண்டக்காய் அதில் அப்படியே வைக்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு இப்போ அம்மா சொல்ல போகிறாங்க. ஃபஸ்ட்டே நோட் பண்ணிக்கோங்க.
இது வந்து பச்சை சுண்டைக்காய் ஒரு மெஷரிங் கப்பில் வந்து அந்த பெரிய கப்பில் ஒரு கப் ஃபுல்லாக எடுத்துக்கலாம். இந்த அளவு இருந்தாவே போதும். இது வந்து நான் நாலு பேருக்கு சொல்கிறேன், இந்த அளவு வந்து போதும். பச்சை சுண்டைக்காவோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு நான் ஒன்று சொல்லிடுறேன். வயிற்று புண்ணாத்தும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்பவே நல்லது. நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, விலைக்கு வாங்கினாலும் சரி, யூஸ் பண்ணிக்கோங்க. கடுகு, வெந்தயம் தாளிக்கிறதுக்கு.
தாளிப்புக்கு
அதுபோல் சின்ன வெங்காயம் ஒரு இருபது இருபத்தஞ்சு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை ஒரு முழுசாக ஒரு பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கோம். இது வந்து ரெண்டு தக்காளியை பேஸ்ட்டாக அடித்து வச்சுருக்கேன். அப்புறம் இது ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி தண்ணியை எடுத்து கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இது ஒரு டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், அதே ஒன்றேகால் டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இதுதான் நமக்கு தேவையானது. இதெல்லாம் போட்டுட்டு இந்த டேஸ்ட்டை நல்லா தூண்டி விடுற மாதிரி, உங்கள் பாஷையில் சொல்லணுன்னா என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணணுன்னா ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இருக்குது. அதை நான் போடும்போது சொல்கிறேன். இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு, என்னோடய கொலீகாக ஒர்க் பண்ணி என்னோடய ஃப்ரெண்டானவங்க, அவங்க வந்து மரச்செக்கு நல்லெண்ணெய், அதாவது மரச்செக்குன்னா செக்கு வந்து கல்லுலையும் உலக்க வந்து வாகை மரத்துலேயும் செஞ்சு ஒரு நல்லெண்ணெய் தயாரிக்கிறாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெண்டரை வந்து குழிக்கரண்டி த எண்ணெய் ஊற்றிருக்கேன், சரிங்களா?
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சிறப்பான நல்லெண்ணெய். இன்னொரு விஷயம், இந்த பாட்டில் பாருங்கள்.
இப்போது மற்ற யூடியூபர்ஸில் இப்போ என்னென்னா, எந்த ஒரு நல்ல ப்ராடக்டை வந்து வெளியில் நம்ம வந்து எடுத்து சொன்னாலுமே இவங்க வந்து காசு வாங்கிட்டு ப்ரொமோட் பண்ணுறாங்கன்ற மாதிரி ஐடியா அந்த மாதிரி நிறைய பேருக்கு மைண்டுக்குள்ளே வந்துடுது. ஏன்னா எல்லாரும் பெய்ட் ப்ரொமோஷன் தான் பண்ணுறாங்கிறனால. இது வந்து பெய்ட் ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடையாது. அம்மாவோட ஃப்ரெண்டே வந்து என்ன பண்ணியிருந்தாலுமே என்ன நம்ம காசு கொடுத்து தான் வாங்கியிருக்கு. அதே மாதிரி ஒரு நல்ல ப்ராடக்டை காட்டுறப்போ சீல் பிரித்து ஃபஸ்ட்டு டைம் ஃப்ரெஷ்ஷாக ஊற்றும் போதே இந்த எண்ணெய் சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்லலை. பாட்டிலை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நாங்கள் எவ்வளோ தூரம் காலி பண்ணியிருக்கோன்னு. ஆல்மோஸ்ட் நெக்ஸ்ட் பாட்டிலே வாங்க போகிறோம். அதே மாதிரி தான் வந்து கடலெண்ணெயும். ஸோ நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணி அதில் சமையலெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக வருதுங்கிறப்போ தான் சரி இந்த ரெசிபி மூலமாக நம்ம ரெசிபி ஃபஸ்ட்டு காட்டலாங்கிறது தான் ஐடியா. சரி அதில் இந்த எண்ணெயில் செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டாக வந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நல்ல சுத்தமான எண்ணெய் நினைக்கிறவங்களுக்கு ஒரு சஜஷனாக நான் இதை கொடுக்குறேன். அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ வந்து நான் யாரையுமே வந்து கட்டாயம் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு ஃபோர்ஸ்லாம் பண்ணல. யாருக்காவது ஐடியா இருந்தது இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணெய் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா வேணால் ட்ரை பண்ணலாம். நான் அதுக்கு உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கீழே கொடுக்குறேன். இப்போ வந்து எண்ணெய் சூடானதுமே வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுருந்த கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை எல்லாம் வந்து போட்டாச்சு. கருவேப்பிலை இனிமேல் தான் போடணும்.
கடுகு நல்லா பொரியணும். கடுகு பொரியலைன்னா கசந்துரும். பொரியிற ஃபுல்லாக பொரிஞ்சிருக்கணும். ப்ரௌனாக இது ஆனாலும் பரவாயில்ல, வெந்தயம் ப்ரௌன் ஆனாலும் பரவாயில்ல, கடுகு நல்லா பொரிஞ்சு நின்று எடுக்கும். ஆக்சுவலாக இதை அவங்க வந்து எனக்கு என்ன வந்து சொல்லும்போது யூடியூபுக்கு நான் போட போகிறேன் அப்படிலாம் இல்லை. அவங்க ஃபோன் பண்ணி சொல்லும்போதே அவங்க வந்து ப்ரொடக்ஷன் ஆரம்பித்தோன்னே என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால், லதா மேம் நல்ல விஷயம் வேணும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்கல்ல, அந்த லிஸ்ட்டில் நீங்கள் இருக்கீங்கிறதுனால உங்ககிட்ட நான் கேட்குறேன். என்கிட்ட எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிலேஷன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ரெக்கமெண்ட் பண்ணுறதுனா பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் வந்து இந்த எண்ணெய் வாங்கி பார்த்து உண்மையாலுமே அவ்வளோ ஒரு நல்ல, அது கடலெண்ணெய்க்கு பயங்கரமான ரசிகை ஆகிட்டேன். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஆனால் ஆக்சுவலாக உங்களுக்கு கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறதே பிடிக்காமல் இருந்தது.
பிடிக்காது. ஆமாம், கடலெண்ணெய் அப்படின்னாவே எனக்கு பிடிக்காது. அப்போ கூட எல்லாருமே சொல்லுவாங்க கடலெண்ணெய் உடம்புக்கு நல்லது, ஏன் யூஸ் பண்ணாமல் இருக்கீங்கன்னா, சில விஷயங்கள் காரணங்கள் நான் வந்து அனுபவிச்சதுனால அது வேண்டாம்னு நினச்சேன். பட் ஆனால் இந்த எண்ணெயில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது ஒன்று. ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ இந்த நல்லெண்ணெய்க்குமே நான் ஒரு கேள்வி அவங்கக்கிட்ட கேட்டேன். ம் எவ்வளோக்கு எவ்வளோ ஹீட் ஆகாமல் இருக்கோ அந்தளவுக்கு அந்த ஆயிலுடைய உயிர்த்தன்மை அப்படியே இருக்கும்னு சொல்கிறீங்க.
ம். உயிர்த்தன்ம அப்படியே இருக்கும். அந்த ம செக்குல ஆட்டும்போது.
ம் அதுதான். அதனால தான் கீழே ஆ ஆட்டும்போது அதுதான் கல் கல் வந்து அடியில் கல்லாக இருக்கிறதுனால நமக்கு அந்த ஹீட்டை குறைச்சி கொடுக்குது.
வடச்சட்டியில ஊத்துறதில்ல. செக்குல ஆட்டும்போது.
அப்படி தானே நம்மளோட நம்மளோட ஸ்பெஷாலிட்டி அதுதான்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆ சரி.
அப்புறம் மொ கல்லும் உலக்கையும் சேரும்போது, அ ஓரளவுக்கு தானே உராயும்.
ம் ஆமாம். ஆ
ஆ இரும்பும் இதுவுமா இரும்பு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஹீட்ட ப்ரொடியூஸ் பண்ணும். கல்லு ப்ரொடியூஸ் பண்ணாது.
ஆமாம், பண்ணாது. ம்
கல்லும் மரமும் சேரும்போது அந்த ஹீட் ப்ரொடியூஸ் ஆகாது.
அதனால தானே சட்னி அரைக்கும்போது ஆட்டுக்கல்லில் அரைக்கிற ஒரு டேஸ்ட்டும் மிக்சியில் அரைக்கிற ஒரு டேஸ்ட்டும் வித்தியாசப்படுதுங்கிறதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் சொல்லலாம்.
ம். எக்ஸாம்பிள்க்கு நீங்க அத கூட சொல்லலாம்.
மிக்சியில் அரைக்கிற டேஸ்ட்டும் ஆட்டுக்கல் அம்மிக்கல் அரைக்கிற டேஸ்ட்டுக்கும் உண்டான வித்தியாசம் அதுதான்.
ஓகே.
இதுவுமே உலக்க வந்து இரும்பு கல்லுல போட்டு தரேன்னு சொன்னாங்க லதா மேம்.
ம் ம் ம்
நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன்னா அதை வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப சிரமம்.
ம்
ரெண்டாவது அந்த வாகை தன்மை, நீங்க அந்த யூடியூப்ல போட்டு பாருங்க, வாகையோட தன்மை என்னன்னு இருக்கும் லதா மேம்.
ம்
நீங்க you can add that points also.
ம் ஷியோர்டா, sure. நான் முடிச்சுட்டு உனக்கு அனுப்புகிறேன்டா.
Ah
Thank you.
ம்.
லைட் அப்படி நொர நொறையாக தெரியுது பார்த்தீங்களா? இதெல்லாமே வந்து எங்கள் அம்மாலாம் அவங்க என்ன அந்த காலத்தில் செய்யும்போது நான் பார்த்தது. இன்னும் சொல்லப்போனால் அந்த கடலெண்ணெயிலையுமே அந்த மாதிரி வந்துச்சு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் அம்மாலாம் முறுக்கு சுடும்போது வந்து கடலெண்ணெய் வந்து நுரைக்கும், கொஞ்சோண்டு புளியெல்லாம் எடுத்து அதுக்குள்ளே போடுவாங்க. அதனால் அந்த அந்த காலத்து இதை வந்து திரும்பியும் வந்திருக்கு. நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. வெங்காயம் ப்ரௌன் ஆனோடனே நம்ம வந்து சுண்டைக்காயை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளியெல்லாம் போட்டோம்னா அது அப்படியே பிறண்டுட்டே இருக்கும். இது இப்போது தக்காளி ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கேள்வி கேட்டேன் அவங்கக்கிட்டன்னு சொன்னேன்ல, அது என்னென்னா, நான் கேட்டேன், நான் வந்து ஒரு நல்லெண்ணெய் வாங்குவேன், அதில் வந்து நல்லெண்ணெய் வாசம் அப்படியே கம கமன்னு அடிக்கும், இதில் எனக்கு அந்த அளவுக்கு நல்லெண்ணெய் வாசம் வரலையே ஏன்பா அப்படின்னு கேட்டேன். அவங்க அவங்க சொன்னது ஒரு விஷயம், இப்போல்லாம் நிறைய எசன்ஸ் அந்த வாசனை வர்றதுக்காக நல்லெண்ணெய் எசன்ஸ் கலக்குறாங்களாம். அது இல்லாமல் நம்ம சுத்தமாக செய்யும்போது ரொம்ப வாசனை வராது, ஆனால் வாசனை வருது, அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு போடலாம். அப்போ தான் காயில் கொஞ்சம் பிடிக்கும். நம்ம எல்லா பொடியும் நான் அளவில் முன்னாடியே சொல்லிட்டேன், அதை வந்து அப்படியே போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். சட்டியை வந்து சிம்லேயே வச்சு தான் வதக்கணும், இல்லைன்னா அடியில் கரைஞ்சிக்கும். உங்களுக்கு ஒரு வேளை அப்படி ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக கொஞ்சோண்டு அந்த புளிக்கரைச்சல் தண்ணி லைட்டாக அப்படி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டிங்கன்னா ஊற்றிட்டு அப்படியே பரட்டிகிட்டு இருக்கலாம். நல்லா கொஞ்சம் பரட்டினதுக்கு அப்புறமா நம்ம புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். பாருங்கள், பிடிக்காமல் வரும். பச்சை வாசம் போக ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ அந்த எலுமிச்சம்பழம் அளவு புளித்தண்ணி கரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றிடலாம். நம்ம இதுக்கப்புறம் இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அதில் ஒரு அரை, நான் எந்த த கப்பில் ஊற்றுனேனோ அதில் ஒரு அரை கப் தண்ணியும் கொஞ்சம் கூட ஊற்றிக்குவேன். இது அப்படியே சுண்ட வேண்டியது தான். அந்த தக்காளி அரைச்ச மிக்சியில் இருந்த தண்ணியும் சேர்ந்து நான் அப்படியே ஒரு கழுவு கழுவி எடுத்துக்கொண்டு வந்து ஊற்றிட்டேன். இப்போ கொதிக்க வைக்கலாம். இது கொதிக்கும்போது இப்போ வந்து ஓரளவுக்கு திக்னஸ் வந்துடும். நீங்கள் அப்போ டேஸ்ட் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் புளிப்பாக, இப்போ எங்கள் வீட்டில் கொஞ்சம் புளிப்பாக சாப்பிடுவோம், கொஞ்சம் புளிப்பு கம்மியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் குழம்பு நிறைய இருந்தால் நல்லாயிருக்கும், இன்னும் ஒருத்தர் ரெண்டு பேர் எக்ஸ்ட்ரா சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா தேங்காயை அரைச்சி பால் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் பால் ஊற்றிக்கணும், அதுக்கு மேலே ஊற்றக்கூடாது.
நான் சொன்னேன்ல, கா எங்களுக்கே வந்து இப்போ தேவைப்பட்டுச்சு. கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால நான் ஒரு கால் டம்ளர் தேங்காய் பால் எடுத்து இதுக்குள்ளே ஊற்றிட்டேன்.
தேங்காய் பால் நல்லா எண் எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு.
ஊற்றிட்டு எண்ணெய் தெரிஞ்சு நல்லா வந்துச்சு, ஊற்றியாச்சு. இப்போது நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, அது வேறு ஒன்றும் இல்லை, கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி ஒரு நிமிஷம் இருந்தால் போதும், எடுத்து இறக்கி வச்சிடலாம். சுவையான சொல்லு முகில்.
சுண்டைக்காய் புளிக்குழம்பு. ஏய், இதுவே டைட்டிலாக போடலாமே, சுவையான சுண்டைக்காய் புளிக்குழம்பு. சூ சூ இல்லை, வாசம் நல்லா இருக்கு. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து சுண்டைக்காய் வந்து அவ்வளோவா பிடிக்காது. ஆனால் சாப்பிடுவேன், பிடிக்காமல் சாப்பிடுவேன். அப்புறம் வந்து பாட்டி இருந்தப்போ சுண்டைக்காய் வத்தல் போட்டு கொடுப்பாங்க. அது கூட கொஞ்சம் ட்ரை ஆகிட்டதுனால பிடிக்கும், சாப்பிடுவேன். பட் வந்து சுண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து இப்போது இந்த ரீசெண்ட்டு ஒன் இயர் டூ இயர்ஸாக தான் வந்து நல்லா சாப்பிட்றேன். இப்போயே ஸ்மெல் நல்லா வருது. இப்போ ஹைலைட்டே என்னென்னா, இந்த சாப்பாடை அந்த குழம்பு செஞ்சோம் இல்லையா, அந்த சட்டியில் போட்டு பெரட்டி சட்டி சோறு மாதிரி சாப்பிட்றது தான். பா அது கறி குழம்பா இருந்தாலும் நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இந்த மாதிரி புளிக்குழம்பு வத்த குழம்பெல்லாம் செய்கிறப்பையும் பிசைஞ்சு அப்படியே ஒரு உருண்டை போட்டோம்னா ஆஜமாக இருக்கும். எங்கள் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. சுண்டைக்காய் புளிக்குழம்பு, புடலங்காய் பொரியல், ஒரு பாயில்டு எக்கு, அப்புறம் கொஞ்சமாக வடகம் அப்படியே பிசைஞ்சு நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு இவ்வளோ நேரம் பார்த்தா எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய thanks. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. Thanks for வாட்சிங். டாடா.